ஜிம் உடையில் கும்மென காமிக்கும் நடிகை ஸ்ரீதேவி அசோக்கின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகின்றன. நடிகை Sridevi Ashok ஒரு இந்திய தொலைக்காட்சி நடிகை ஆவார். தற்போது தமிழ் தொலைக்காட்சி தொழில் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பணிபுரிந்து வருகிறார். விஜய் டிவி தொலைக்காட்சியில் காற்றுக்கென்ன வேலி சீரியலில் ஷியாமலா கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். இதில் இவர் நேர்மறையான துணை வேடத்திலும் நடிக்கிறார். மேலும் அவர் அந்த சீரியலில் சிறப்பாக நடித்து வருகிறார். இவர் சன் டிவியில் பூவே உனக்காக சீரியலில் தனலட்சுமியாகவும் நடித்து வருகிறார். ஸ்ரீதேவி ஒரு இந்திய தொலைக்காட்சி மற்றும் திரைப்பட நடிகை ஆவார். இவர் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் என்ற தமிழ் திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். இவருடைய குறிப்பிடத்தக்க தொடர்களில் தங்கம், கல்யாண் முதல் காதல் வரை மற்றும் கல்யாண பரிசு ஆகியவை அடங்கும். விஜய் டிவியில் சஞ்சீவ், ஆல்யா மானசா ஆகியோருடன் ராஜா ராணி சீரியலில் அர்ச்சனா என்ற நெகட்டிவ் ரோலில் நடித்திருப்பார். ராஜா ராணிக்காக விஜய் விருதுக்காக சிறந்த எதிரியாக அவர் பரிந்துரைக்கப்பட்டார். தற்போது விஜய் தொலைக்காட்சியில் காற்றுக்கென்ன வேலி சீரியல் மற்றும் சன் டிவியில் பூவே உனக்காக என்ற சீரியலில் வேலை செய்து வருகிறார். இவர் சமீபத்தில் தன்னுடைய ஜிம்மில் ஒர்க் அவுட் செய்யும் ஃபோட்டோக்கள் மற்றும் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றன. அந்த ஃபோட்டோக்களை பார்க்கும்போது பா சரியான நாட்டுக்கட்டை தான்ப்பா இவங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஃபோட்டோஸில் எல்லாம் தெரியுது. இவங்க சீரியலில் மட்டும் இழுத்து போத்திக்கிட்டு இருந்தாலும் இங்கே சோஷியல் மீடியான்னு வரும்போது தாராள கவர்ச்சி காட்ட எல்லா நடிகையுமே தயாராகிற போல் ஸ்ரீதேவியும் அதே ரூட்டில் தான் பயணிக்கிறாங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.